Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இது வரைக்கும் நீங்கள் கேள்விப்படாத ஒரு ஹேர் டை ஆயில் தான் எடுத்திருக்கோம். முதல்ல நரைமுடிக்கு வந்து ஃபஸ்ட்டு குட் பை வந்து சொல்லிடுங்க. ஏன்னா இந்த ஆயில் நீங்கள் தேய்ச்சதுக்கப்புறம் நரைமுடிக்கு வந்து வேலையே இருக்காது. அதுக்கப்புறம் ஹேர் டை வந்து அப்ளை பண்ணணும் அப்படிங்கிற அவசியமும் கிடையாது. எனக்கு ஹென்னா போடுற நேரம் இல்லை, அவரி போட நேரம் இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க தயவு செய்து இந்த வீடியோ முடிஞ்சதை இந்த ஆயிலை ப்ரிப்பேர் பண்ணி வச்சுட்டு ஒரே ஒரு வாரம் மட்டும் தேய்ச்சி பாருங்கள். ரிசல்ட் கிடைக்கலன்னா நீங்கள் அப்போவே விட்டுறலாம். ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு நூறு பர்சன்ட் கண்டிப்பாக ரிசல்ட் கொடுக்கக்கூடிய ஒரு ஆயிலை இன்றைக்கி நம்ம எடுத்திருக்கோம். தேங்காய் எண்ணெயில் இன்றைக்கி ஒரு முக்கியமான ஒரு பொருளையும் இதில் சேர்த்துருக்கோம். அந்த பொருள் அந்தளவுக்கு எஃபெக்டாக ஒரு வேலையை செஞ்சுருக்கு. அதனால தான் உங்களுக்கு இது வீடியோவாகவே எடுத்துட்டேன். இங்கே பாருங்கள், அந்த ஆயிலோட கலர் பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு பாருங்கள். நல்ல ஒரு க்ரீன் ஷேடாக ரொம்ப சூப்பராக ஒரு திக்கான வீட்டில் இருக்கிற ஒரே ஒரு பொருளை வந்து நம்ம தேங்காய் எண்ணெயில் சேர்த்திருக்கோம். அந்த அளவுக்கு வந்து ரிசல்ட் கொடுத்துருக்கு. இப்போ வாங்க இந்த ஆயிலை நம்ம எப்படி ரெடி பண்ணலாம், இது எப்படியெல்லாம் நம்ம அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். தலையில் நல்லா இதை அப்ளை பண்ணி போ பார்க்குறப்போ எந்த வயதினர் கூட நீங்கள் முடியை வந்து நல்லா கருப்பாக்கலாம். அந்த அளவுக்கு அருமையான நிறத்தை கொடுக்கும். சரி, இப்போ வாங்க நம்ம இந்த ஆயிலை எப்படி ரெடி பண்ணலான்னு பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா நல்லா கருவேப்பிலையை இந்த மாதிரி நல்லா தண்ணியில் ஃபஸ்ட்டு அலசிடுங்க. அலசிட்டு கருவேப்பிலையை அந்த குச்சி இல்லாமல் இந்த மாதிரி வந்து எடுத்துக்கோங்க. இப்போ இதை வந்து நம்ம தேவையான அளவு ஒரு நூறு மில்லி ஆயிலுக்கு நான் ரெடி பண்ணுறேன். நல்லா ஒரு கப் அளவுக்கு கருவேப்பிலையை மட்டும் சுத்தம் பண்ணி எடுத்துக்கோங்க. ஏன்னா நம்ம ஆயில் வந்து ஒரு ஆறு மாதம் வரைக்கும் இந்த ஆயில் வந்து கெடாது. அதுக்கு தகுந்தா போல் ஆயில் வந்து எண்ணெய் தண்ணி வந்து ஒரு சொட்டு உள்ளே இருந்தாலும் ஆயில் வந்து கெட்டு போயிருங்க. அதனால் கண்டிப்பாக கருவேப்பிலை இந்த மாதிரி வந்து நல்லா அலசிட்டு கொஞ்சம் நேரம் வந்து அப்படியே லைட்டாக வெயிலில் வச்சிங்க அப்படின்னா இந்த மாதிரி ஈரப்பதம் இல்லாமல் ஆயிரும். ஓகேங்களா? இப்படி இருக்கணும். இப்போ நான் நூறு மில்லி ஆயிலுக்கு நல்லா ஒரு கப் அளவுக்கு நம்ம இந்த கருவேப்பிலையை எடுத்தாச்சு. இப்போது மிக்சி ஜாரில் அதே மாதிரி தண்ணி இல்லாமல் பார்த்துக்கோங்க. இப்போ இந்த மிக்சி ஜாரில் ஒரு கப் அளவுக்கு இந்த கருவேப்பிலையை நம்ம சேர்த்துக்கலாம். இதில் நீங்கள் முக்கியமாக இந்த தேங்காய் எண்ணெய் சேர்க்கக்கூடிய பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா பீக்கங்காயோட ஒரு தோல் தாங்க. இதை நார்மலாகவே நீங்கள் அரைச்சி தலையில் தடவி ஒரு மணி நேரம் நல்லா தலையை ஊற வச்சு குளிச்சுட்டு வந்தீங்க அப்படின்னா இளநரை வந்து டோட்டலாக ஒரே வாரத்தில் நல்லா ரிசல்ட் கொடுக்கும். இதையே நம்ம ஆயிலில் வந்து பயன்படுத்துகிறப்போ நரைமுடி நிரந்தரமாகவே நல்லா கருப்பாக இருக்குது, ஹெல்ப் பண்ணும். இப்போ இதை வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த பீக்கங்காயை நல்லா கழுவிட்டு அது மேலே இருந்த அந்த தோலை மட்டும் நான் சீவி எடுத்து வச்சுருக்கேன். இதையும் வந்து கொஞ்சம் குட்டி பீஸாக கட் பண்ணி போட்டிங்கன்னா நல்லா வந்து அரைப்பட்டுரும். பீக்கங்காயை தனியாக நீங்கள் ரெடி பண்ணுறதை விட இந்த மாதிரி கருவேப்பிலையோட நீங்கள் சேர்ந்து பண்ணுறப்ப நல்ல ஒரு பெனிஃபிட், அதே மாதிரி நிரந்தரமான ஒரு கருமையான முடியை நம்ம வந்து பார்க்கலாம். தேங்காய் இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுட்டு ஒரு ஒரு மாதம் அல்லது ஒரு ரெண்டு வாரம் வந்து தொடர்ந்து யூஸ் பண்ணிங்க அப்படின்னா டை அடிக்கிறதுக்கு அந்த டைமே நமக்கு தேவையில்லைங்க. ஏன்னா இந்த ஆயிலே வந்து நம்ம முடியை நல்லா வந்து கருமையாக்கி கொடுக்கும். பீக்கங்காயே அதே அளவு ஒரு கப் அளவுக்கு நீங்கள் எடுத்துக்கோங்க. கருவேப்பிலையும் அடுத்து இந்த பீக்கங்காய் தோலும் ஒரே சேமாக இருக்கணும். அப்போ அளவுகள் வந்து நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும். இதுவும் அப்படி தான். காய் வந்து ஃபஸ்ட்டு நல்லா கழுவிட்டு அதுக்கப்புறம் இந்த தோலை சீவி தண்ணி இல்லாமல் இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. ஒரு சொட்டுக்கு கூட அந்த ஈரப்பதம் இருக்கக்கூடாது. இப்போ இதே வந்து நம்ம பார்த்திங்க அப்படின்னா மிக்சியில் போட்டு நம்ம கொஞ்சம் கரகரப்பாக சுற்றி எடுத்துகிட்டு வந்துடலாம். ஏன்னா அந்த மாதிரி எடுக்கிறப்ப தான் தேங்காய் எண்ணெயில் எசன்ஸ் ஃபுல்லாகவே நல்லா இறங்கும். அதனால் இதை இப்போ மிக்சி ஜாரில் போட்டு சுற்றி எடுத்துடலாம். இப்போது ரெடி ஆயிடுச்சு. நல்லா ஒரு சூப்பராக பாருங்கள். ரெண்டையும் மிக்ஸ் பண்ணிங்க அப்படின்னா இந்த மாதிரி வந்து கிடைக்கும் நம்மளுக்கு. இப்போ பீக்கங்காய் தோல் வந்து உள்ளே போட்டிருக்கீங்களான்னு கேட்டால் அந்த போடாத மாதிரி தான் இருக்கும். ஏன்னா அந்த கருவேப்பிலையோட ஒரு வாசனை செம்ம ஒரு வாசனையாக இருக்கும். இப்போ இந்த ரெண்டு பொருளையும் இந்த மாதிரி வந்து அரைச்சிக்கோங்க. இப்போ இதை ஒரு கப்பில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆண்கள் பெண்கள் இருவருமே தடவிட்டு வரலாம். அதே மாதிரி சின்ன குழந்தைகளுக்கு இப்போ தான் வந்து நரைமுடி வந்து ஆரம்பிக்குது, இல்லை சின்ன வயசுலேயே வந்து நரைமுடி வந்துருச்சு, இல்லை பெரியவங்களுக்கு இப்போ தான் ஒரு முப்பது முப்பத்தஞ்சு வயசு தான் ஆச்சு இப்போ ஆரம்பிச்சிருச்சு அப்படிங்கிற ஸ்டேஜில் இருக்கிறவங்க இதை வந்து நீங்கள் போடுறப்போ கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துரும். நல்லா ஒரு ரெண்டு வாரத்துலேயே நல்ல ஒரு ரிசல்ட் கொடுக்கும். இளநரையெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரே வாரத்தில் நல்லா கண்ட்ரோல் பண்ணிடும். இப்போ இந்த மாதிரி வந்து நம்ம ரெடி பண்ணியாச்சு. ஒரு நூறு மில்லி ஆயிலுக்கு நம்ம வந்து பாருங்கள், இதில் ரெண்டு கப் அளவுக்கு நம்ம கருவேப்பிலையும் பீக்கங்காய் தோலும் போட்டு இந்த மாதிரி அரைச்சிக்கோங்க. கண்டிப்பாக இந்த மாதிரி வந்து அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போது ஆயில் எப்படி ரெடி பண்ணலான்னு பார்க்கலாம். இது கூட நம்ம அடுத்ததாக ஒரு பொருள் சேர்க்க போகிறோம். ஒரு இடியல் எடுத்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் வெந்தயத்தை எடுத்துக்கோங்க. வெந்தயத்தை ஒன்றா போட்டு அரைக்கக்கூடாது. இதை தனியாக வந்து நம்ம இடிக்கல்ல, ஏன்னா கொஞ்சமாக இருக்குதா, அதனால் லைட்டாக உடச்சி எடுத்துக்கலாம். நீங்கள் முழுசாக போட்டிங்க அப்படின்னா அந்தளவுக்கு வந்து அந்த சீக்கிரமாக வந்து எண்ணெயில் இறங்காது. அதனால் இந்த மாதிரி வந்து கொஞ்சமாக லைட்டாக இடித்து எடுத்துக்கோங்க. எண்ணெயில் ஆனால் கண்டிப்பாக அப்படின்னா இல்லாமல் பார்த்து இந்த இதில் ஃபஸ்ட் இப்போது ஆயிலை மிதமான ஹீட்டை அடுப்பில் வச்சு பாருங்கள், இந்த அளவுக்கு தான் சிம்மில் வைக்கணும். ரொம்ப வந்து அதிகமாக வச்சிங்கன்னா ஆயில் வந்து கருகிரும். இப்போ லைட்டாக வந்து தேங்காய் எண்ணெய் சூடாயிருச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, இந்த கருவேப்பிலையும் பீக்கங்காய் தோலும் அரைச்சி வச்சுருக்கோம். இதை வந்து நம்ம இதில் சேர்த்துக்கலாம். சிம்மில் வச்சே ரெடி பண்ணுங்கள். ரொம்ப வச்சிட்டிங்க அப்படின்னா ஆயில் வந்து நல்லா கருகி அது ஒரு வாசனை மாதிரி வந்துடும். ஆயில் வந்து எப்பவுமே பதமாக வந்து காய்ச்சி எடுக்கணும். அப்போ தான் முடியும் கொட்டாது. அதே மாதிரி ஆயில் வந்து நல்ல ஒரு வாசனையோடவும் இருக்கும். ரொம்ப வச்சு நீங்கள் சீக்கிரம் காய வைக்கிறேங்கிற ஒரு அர்த்தத்தில் ரொம்ப அதிகமாக வச்சிட்டிங்க அப்படின்னா ஆயில் வந்து அந்த வாசனையும் மாறிடும். இதில் இருக்கிற அந்த எசன்ஸ் வந்து இறங்குறது சீக்கிரம் கருகிரும். அதுக்காக ரொம்ப எண்ணெய் வந்து பதமாக காய்ச்சுங்க. இந்த மாதிரி ரொம்பவுமே சிம்மில் வச்சுக்கோங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் சிம்மில் வச்சு ரெடி பண்ணுங்கள். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு ஒரு நிமிஷம் வரைக்கும் இதை நல்லா வந்து காய்ச்சணும். அதுக்கப்புறம் தான் நம்ம வெந்தயத்தை எடுத்து வைக்கிறோம். ஏன்னா வெந்தயத்தை இதில் முன்னாடியே வந்து சேர்த்திங்க அப்படின்னா அது ஒரு மாதிரி வந்து எப்படி சொல்கிறது, சீக்கிரமாக வந்து அந்த எசன்ஸ் உள்ளே இறங்காமல் கருகிற மாதிரி ஆயிரும். அதனால தான் நம்ம ஃபைனலாக வந்து சேர்த்துக்கலாம். நம்ம இடித்து வச்சுருக்கோம் இல்லையா, அதனால் ஃபைனலாக சேர்த்துக்கலாம். இப்போ நல்ல ஒரு நல்ல ஒரு வாசனை. அதே மாதிரி ஆயில் வந்து அப்படியே மேலே வந்து பிரிஞ்சு வருது பாருங்கள். தனியாக வரும். அந்த நம்ம போட்டுக்கிற பொருளெல்லாம் கீழே போயிட்டு அந்த தேங்காய் மேலே வரும். இப்போ நம்ம எடுத்து வச்சுக்கிற இந்த வெந்தயத்தை நம்ம இடித்து வச்சுருக்கோம் இல்லையா, இதை வந்து நம்ம இதில் போட்டுக்கலாம். வெந்தயம் போட்டதுக்கப்புறம் ஆயில் வந்து நல்லா கம கமன்னு ஒரு வாசனைங்க, செம்மையாக ஒரு வாசனை வரும். இப்போது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க.
திரும்பவும் ஒரு நிமிஷம் வந்து வெந்தயத்துக்காக நம்ம காய்ச்ச போகிறோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம ஆயிலை இதை நீங்கள் இரும்பு வடச்சட்டியில் ரெடி பண்ணினீங்க அப்படின்னா ஒரு நாள் ஃபுல்லாக வந்து விட்டுருங்க. அதுக்கப்புறம் மறுநாள் நீங்கள் இதை வடிகட்டிக்கலாம். நம்ம இந்த மாதிரி பாத்திரத்தில் ரெடி பண்ணுறப்போ நல்லா ஆற வச்சு நல்லா ஒரு விறுவிறுப்பான ஒரு தன்மை வந்ததுக்கப்புறம் இதை ரெடி பண்ணி ஒரு ஆ பாட்டிலில் தண்ணி இல்லாத ஒரு ஈரப்பதம் இல்லாத ஒரு பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு டெய்லி நீங்கள் அப்ளை பண்ணிட்டு வாங்க. இல்லை டெய்லி அப்ளை பண்ண முடியாதவங்க, எண்ணெய் வைக்க முடியாதுன்னு சொல்கிறவங்க வாரத்தில் கண்டிப்பாக ஒரு மூணு நாள் மட்டும் இதை அப்ளை பண்ணி குளிச்சுட்டு வாங்க. அப்படி பண்ணிட்டு வரப்போ இதை நான் சொல்ல வேண்டியதில்லை பதில், ஏன்னா உங்களுக்கே அந்த ரிசல்ட் வந்து தெரியும் அந்த அளவுக்கு ஒரு. ஏன்னா நிறையா பேர்த்துக்கு நிறையா பொருள் வந்து அலர்ஜி ஆகுது அப்படின்னு சொல்லுவீங்க. இந்த பொருள் வந்து யாருக்கும் எந்த அலர்ஜியும் பண்ணாது. நல்ல முடியும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்ன ஆயில் தடவுறீங்க அப்படின்னு கேட்குற அளவுக்கு முடி கரு கரு கருன்னு நல்லா காடு மாதிரி அலர்த்தியாக முடியே வளரவே இல்லை அப்படி கொத்து கொத்தாக வந்து போயிட்டுருக்கு அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு ஒரே வாரத்தில் முடி உதிர்வை கட்டுப்படுத்தி நல்லா வந்து கத்த மாதிரி முடியை வந்து பின்னலுக்கு அந்த அளவுக்கு நீளமாகவும் அடர்த்தியாகவும் வளர வைக்கும். அதுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல்லாக வெந்தயமும் அதுக்கடுத்து கருவேப்பிலையும் ஹெல்ப் பண்ணும். பீக்கங்காய் வந்து பார்த்திங்க அப்படின்னா இளநரைய நல்லா கண்ட்ரோல் பண்ணிவிட்டு நல்லா வந்து பார்த்திங்க அப்படின்னா முடியை கரு கரு கருன்னு எப்போவுமே வச்சுக்கும். டை வந்து நீங்கள் கண்டிப்பாக குட் பையே சொல்லிடலாம். அந்த அளவுக்கு இந்த ஆயில் வந்து நல்லா ஒரு பெனிஃபிட்டாகவே இருக்கும். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி வந்து இப்போது நல்லா இப்போ ரெடியாக ரெடியாக ஆயில் வந்து கலர் மாறிட்டே வருது பாருங்கள். ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டிங்கன்னா போதும், நல்லா ஒரு ஆயில் ரெடி ஆயிரும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நல்லா ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு, நல்லாவே ஆயிலும் ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி வந்து கலரு இந்த அளவுக்கு மாறினா போதும். இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம், அவ்வளோதான். இப்போ இதை இறக்கி கீழே வச்சிடலாம். இந்த மாதிரி வந்து பாருங்கள், இப்போ நீங்கள் ஸ்பூன் வச்சிங்க அப்படின்னா ஆயில் தனியாக அந்த மாதிரி பிரிஞ்சு வரணும். அந்த போட்ட பொருள் எல்லாமே நல்லா வந்து கீழே போயிடும். அதுக்கப்புறம் அந்த எசன்ஸ் ஃபுல்லாகவே நம்மளுக்கு கிடைக்கும். இந்த ஆயில் வந்து இந்த அளவுக்கு நீங்கள் பதப்படுத்திட்டீங்க அப்படின்னா நிறையா பேர் கேட்குறீங்க அக்கா எவ்வளோ நாள்னு. கண்டிப்பாக இது வந்து நீங்கள் நான் சொன்ன மெத்தடில் பண்ணிங்கன்னா ஆறு மாதம் வரைக்கும் ஸ்டோரிங் பண்ணிக்கலாம். இப்போ இதை வடிகட்டிடலாமா? இப்போது நம்ம கீழே இறக்கிடலாம். இதையே நீங்கள் ஒரு வெள்ளை துணியில் அப்படியே பிழிஞ்சு எடுத்தாலும் எடுத்துக்கலாம் ஆறுனதுக்கப்புறம். அப்படி இல்லைன்னா ஒரு இந்த மாதிரி இரும்பு வடிகட்டி இருக்கும் இல்லையா, இந்த மாதிரி இதில் நீங்கள் வடிகட்டிக்கலாம். இப்போ நான் வந்து ஆற வைக்காமையே உங்களுக்கு வந்து வடிகட்டுறேன், ஏன்னா நம்ம வீடியோவுக்காக நம்ம ரெடி பண்ணிடுறேன்.
ஆயில் எப்போவுமே இந்த மாதிரி கலர் வந்து மாறவே கூடாது. நீங்கள் கருக வச்சிங்கன்னா ஆயில் வந்து கலர் மாறும். இதை தான் நீங்கள் முக்கியமாக வந்து பார்த்துக்கணும். நம்ம எந்த அளவுக்கு காய்ச்சினா கலர் வந்து எப்படி மாறுது அப்படின்னு பாருங்கள். ரொம்ப வந்து நீங்கள் தீ வச்சிட்டிங்க அப்படின்னா எண்ணெய் வந்து கரையேர்னு வந்து மாறி கருப்பு கலர்னு சொல்லுவாங்கள்ல, கண்ணங்கரையேல்னு இருக்கும் அப்படி, அந்த மாதிரி வந்து மாறிடும். அப்படி மாறக்கூடாது. இது வந்து கரெக்டான அளவு. அதே மாதிரி ஆயில் ஒரு துளி கூட நம்மளுக்கு அதில் நிற்காது. ஃபுல் அண்ட் ஃபுல்லாக வந்து எசன்ஸ் எல்லாமே இறங்குனது. நூறு மில்லி ஆயிலும் நம்மளுக்கு வந்து அப்படியே கிடைக்கும். ஃபஸ்ட்டு டைம் வந்து இதை நீங்கள் பயன்படுத்துகிறப்போ கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து பயன்படுத்துங்க. ஒரே நாளில் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல்லாக வந்து அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து குளிக்க வேண்டாம். ஏன்னா கொஞ்சம் எந்த ஆயிலுமே முதல்ல வந்து ரெடி பண்ணுறப்போ கொஞ்சம் கொஞ்சமாக அப்ளை பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் எப் அந்த தலைவலி பிரச்சனை அந்த மாதிரிலாம் எதுவும் இருக்கா இல்லையா அப்படின்னு செக்கப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் பண்ணிக்கலாம். ஆயிலோட உங்களுக்கு அந்த ஜூம் பண்ணியே காமிக்கிறேன் பாருங்கள். அந்த க்ரீன் ஷேடு இப்படி தெரியணுங்க பாருங்கள், எவ்வளோ ஒரு திக்காக எப்படி இருக்குன்ட்டு. இதில் நீங்கள் இந்த பீக்கங்காய் தோல் வந்து சேர்த்துருக்கீங்கன்னு கண்டே பிடிக்க முடியாது. ஏன்னா ஃபுல் அண்ட் ஃபுல்லாக வந்து நம்மளுக்கு அந்த கருவேப்பிலையோட வாசமும் அந்த வெந்தயத்தோட ஒரு மணமும் ஜம்முன்னு இருக்கும். இதை வந்து நீங்கள் தேய்க்கிறப்ப அந்த நரைமுடி வந்து இருக்கிற இடம் தெரியாமல் போயிருங்க. எந்த அளவுக்கு வந்து செம்மையாக இருக்குது அப்படின்ட்டு பாருங்கள். இந்த மாதிரி நல்லா ஒரு திக்கான ஆயிலை ரெடி பண்ணி வச்சுட்டு இதை நல்லா குளிர விட்டுருங்க. நல்லா ஆற விட்டுட்டு ஒரு சின்ன பாட்டில் எடுத்து அதை சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. காலையில் குளிக்க போகிறதுக்கு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி நல்லா அப்ளை பண்ணிக்கோங்க. அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கு அடுத்து நீங்கள் நார்மல் சீயக்காய் தூள் ஷாம்பு போட்டு குளிச்சுக்கலாம். ஹெர்பல் வந்து யூஸ் பண்ணுங்கள். அப்படி யூஸ் பண்ணையில் தான் உங்களுக்கு வந்து அது நிற்கும். கெமிக்கல் போட்டு தேய்ச்சிங்க அப்படின்னா நம்ம போடுற எந்த ஒரு பொருளுமே வந்து செட் ஆகாது. இப்போ இதை எப்படி நம்ம அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கலாமா? வாங்க பார்க்கலாம்.
ஆயிலை கொஞ்சமாக பாருங்கள், இந்த மாதிரி வந்து கையில் எடுத்துட்டு அப்படியே வந்து இந்த மாதிரி கையில் அப்ளை பண்ணிக்கோங்க. அப்போ அப்படியே வந்து நம்ம ஆயில் இந்த மாதிரி எடுத்து விட்டுட்டு அதே மாதிரி இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்பாட் ஸ்பாட்டாக எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி வெள்ளை முடி மேலே இந்த மாதிரி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அப்ளை பண்ணி நல்லா ஒரு ரெண்டு மணி நேரம் மட்டும் ஊற வச்சிங்கன்னா போதும். நல்லா வந்து சுத்தமாக ஊற வச்சு நார்மலாக சீயக்காய் தூள் போட்டு நீங்கள் குளிச்சுக்கலாம். இந்த மாதிரி முடியை எடுத்து விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் பாருங்கள், இந்த மாதிரி நல்லா மசாஜ் கொடுங்க. அவ்வளோதான். இந்த மாதிரி வந்து அப்ளை பண்ணிவிட்டு ஒரு மணி நேரம் நல்லா ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் குளிச்சுக்கலாம். நல்ல ரிசல்ட் தரும். ஒரு வாரம் வந்து தொடர்ந்து இந்த மாதிரி அப்ளை பண்ணுங்கள். அடுத்த ஒரு நல்ல பதிவில் பார்க்கலாம். பாய்.